மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
களைகட்ட தொடங்கி உள்ள திருச்செந்தூர் தைப்பூச திருவிழா. திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பறவை காவடி உள்ளிட்ட காவடிகள் எடுத்துச் செல்லும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாதயாத்திரையாக செல்கின்றனர். தைப்பூசத் திருவிழா நாளை 25ஆம் தேதி அறுபடை வீடுகளில் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்சீரல்வாய் என அழைக்கப்படும் திருச்செந்தூரிலும் கொண்டாட்டங்கள் களை கட்டி உள்ளது. தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாதயாத்திரையாக திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திருச்செந்தூர் செல்கின்றனர். அலகு காவடி, பறவை காவடி, பால் காவடி என பல்வேறு காவடிகள் எடுத்து அவர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்துகின்றனர். இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த முருக பக்தர் ஒருவர் பறவை காவடி எடுத்தபடி திருச்செந்தூருக்கு முருக தரிசனத்திற்காக செல்கிறார். முதுகிலலகுகளால் குத்தியபடி உயரத்தில் பறவை போல தொங்கியபடி வாகனம் மெதுவாக செல்ல திருநெல்வேலி இருந்து அவர் திருச்செந்தூருக்கு செல்கிறார். அவர்களோடு ஏராளமான பக்தர்களும் பாதயாத்திரையாக திருச்செந்தூர் செல்கின்றனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.